வணக்கம் ஹைடெக் நியூஸ் டிவி செய்திகள் தமிழ்நாடு யோகா ஆசிரியர்கள் சங்க கூட்டமைப்பின் எட்டாம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது சென்னை தீநகர் சார்பெட்டி தியாகராயர் அரங்கத்தில் தமிழ்நாடு யோகா ஆசிரியர்கள் சங்கம் மற்றும் தமிழ்நாடு யோகா ஆசிரியர்கள் சங்க கூட்டமைப்பின் சார்பில் சங்கத்தின் மாநில பொது செயலாளர் வே காசிநாதன் துரை தலைமையில் எட்டாம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தியாகராய நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே கருணாநிதி சேலம் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ரா அருள் மக்கள் பாதை பேரியக்கத்தின் தலைவர் கே நாகல்சாமி ஐஏஎஸ் உயர்நீதிமன்ற வழக்கறிஞரும் தமிழ்நாடு யோகா ஆசிரியர்கள் சங்க சட்ட ஆலோசகருமான வி திருமால் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினார் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சங்கத்தின் மாநில பொது செயலாளர் வே காசிநாதன் துறை அவர்கள் தெரிவித்திருப்பதாவது தமிழ்நாட்டில் யோகா கல்வி பயின்றவர்களுக்கு தனி ஆணையம் அமைத்திட வேண்டும் அரசு பள்ளி அரசு உதவி பெறும் பணிகளில் யோகா பயிற்சியாளர் நியமிக்க வேண்டும் மேலும் முன்னாள் முதல்வர் கலைஞர் ஆட்சி காலத்தில் யோகா பயிற்சி பெற்றவர்களுக்கு முக்கியத்துவம் வழங்கியது போல் தற்போதைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் யோகா பயிற்சி பெற்றவர்களுக்கு முக்கியத்துவம் வழங்கிட வேண்டும் என்றும் எங்களுடைய முக்கியமான கோரிக்கைகளை தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டது மேலும் இந்நிகழ்ச்சியில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த யோகா ஆசிரியர்கள் பயிற்சியாளர்கள் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் அனைவருக்கும் வணக்கம் தமிழ்நாடு யோகா ஆசிரியர் சங்கத்தின் சார்பாக மாநில மாநாடு எட்டாம் ஆண்டு துவங்கப்பட்டு உள்ளது இந்த மாநாடு அரசுக்கு முக்கிய தீர்மானங்களை வைக்கின்றோம் தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் யோகா ஆசிரியை நியமிக்க வேண்டும் அதுபோல மருத்து துறையில் பணிபுரிக்கக்கூடிய ஆரம்ப சுழத்துறை இருக்கக்கூடிய எட்டாயிரத்துக்கும் ஐந்தாயிரம் ரூபாய்க்கும் பணியில் இருக்கக்கூடிய யோகா பயிற்சியாளர்களை நிரந்தரமாக இந்த அரசு பணியமர்த்த வேண்டும் பல மாநிலங்களில் நிரந்தரமாக பணியமர்த்தப்பட்டுள்ளது அதுபோல் அதுபோல தமிழகத்தில் யோகா பயிற்சியாளர்களை பணியமர்த்த வேண்டும் தான் இந்த மாநாட்டு தீர்மானம் இயற்றப்பட்டு உள்ளது அதுபோல் காவல்துறை பணியுறக்கக்கூடிய காவல்துறையினருக்கும் அறநிலையத்துறை பணிபுரியக்கூடிய அறிநிலைத்துறை பணிபுரிய அனைத்து யோகா பயிற்சியாளர்களுக்கும் எங்களுக்கு வாழ் வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம் இது வந்து இந்த மாநாடு வந்து அரசு வந்து பல துறைகளில் இருந்தாலும் பல நாடுகளில் வந்து யோகா பயிற்சாலைகளை நியமிக்கப்பட்டுள்ளது அதுபோல் தமிழ் தமிழகத்தில் பிற துறைகளில் உள்ள யோகா ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் பள்ளி கல்லூரிகளிலும் மற்றும் விளையாட்டு துறைகளிலும் யோகா ஆசிரியர் நியமிக்க வேண்டும் முத்தமிழி அறிவிப்பு கலைஞர் அவர்கள் இரண்டாயிரத்தி ஏழில் வந்து யோகா பயிற்சாலையை நியமித்தார்கள் அது பின்னாடி வந்த அரசு வந்து தடை செய்யப்பட்டுள்ளது இப்பொழுது ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விளையாட்டுத்துறை இருக்கிறார் எனவே அவர்களை முன்னெடுத்து அனைத்து விளையாட்டுத்துறைகளிலும் யோகா பயிற்சியாளர்களை நியமிக்க வேண்டும் தான் இந்த மாநாட்டில் தீர்மானம் எட்டப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம் எனவே இந்த அரசு எங்களை கோரிக்கையை வெகுவாக விரைந்து முடிக்க வேண்டும் தான் எங்களுடைய முதல் முதலாக ஆவலாக உள்ளது என்று தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றியும் மாநில பொதுச் செயலாளர் கே இப்பொழுது நம்மளுடைய சட்ட ஆலோசகர் அவர்கள் உங்கள் முன் பேசுவார்கள் அமைச்சர் வந்து ரெண்டு நிலமலி கேட்டிருந்தோம் கண்டிப்பாக வர்றது உறுதி கூட்டிருந்தாங்க அவருடைய சூழ்நிலை இப்பொழுது சட்டமன்ற கூட்டத்தில் நடைபெற இருப்பதால் அவருடைய மாவட்டத்தில் வந்து பல மீட்டிங்கள் நடைபெறுகிறது என்று சொல்லியிருந்தார்கள் கண்டிப்பாக வர சொன்னால் எங்க நாங்கள் வந்து ரொம்ப ஆவலாக இருந்தோம் ஏன்னாடா சட்டமன்றத்தில் வந்து எங்களுக்காக வந்து யோகா பாய்ச்சலை நியமிக்க உங்களுக்கு வந்து நான் சொல்லுகிறேன் என்று சொன்னார்கள் என்னென்னா வருகின்ற மார்ச் மாதம் வந்து விளையாட்டு சார்பாக வந்து முக்கியமான போட்டி நடைபெற உள்ளது அந்த போட்டியில் வந்து யோகா உள்ளே யோகாசனை நியமிக்கிறதுக்கு நான் வந்து முழு முயற்சி எடுக்கிறேன் என்று ஒரு உத்தரவு கொடுத்து கொடுத்துள்ளார்கள் என்பதை தான் எங்களுக்கு தெரியப்படுத்த உள்ளது என்பதை தெரிவித்துக்கொள்கிறேன் இப்போதைக்கு இப்போதைக்கு எங்களுக்கு வந்து செய்தி வந்து வாய்மொழி வரல ஓரலாக வந்திருக்காங்க கண்டிப்பாக வந்து அடுத்தது முறை வந்து கண்டிப்பாக நான் வந்து மாநாட்டில் வந்து கலந்துக்கிறேன் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த ஆட்சியில் வந்து ஒரு நல்ல செய்தி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி ப இருபத்தொன்னில் வந்து இந்த ஆட்சி வரணுமென்றால் எங்கள் சங்கத்தின் சார்பாக வந்து உங்களுக்கு முன்னே பேட்டி கொடுத்தோம் அதுபோல் எங்களுடைய கோரிக்கை வந்து இந்த அரசு வந்து சி சார்த்து யோகா ஆசிரியர் நியமிக்க வேண்டும் என்று தான் இந்த மாநாட்டினுடைய முக்கிய நோக்கமாக திகழ்கிறது வந்து இப்பொழுது சட்டமன்ற கூட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறதுனால வந்து அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த மாவட்ட செயலர் இருப்பதால் வந்து தடுக்க முடியாத சூழ்நிலையில் வந்து வர முடியாதுன்னா கண்டிப்பாக வந்து அவர் வந்து என்னுடைய ராமநுரம் மாவட்டம் தான் கண்டிப்பாக வந்து வருவாங்க என்று ரொம்ப ஆவலாக இருந்தோம் நான் அவர் சார் நேரடியாக உட்காந்து பேசியிருந்தோம் எங்கள் கோரிக்கை வந்து மறுபடியும் வந்து நேரடியாக வந்து அமைச்சரவை வந்து கொண்டு அவருடைய அலுவலகத்தை வந்து கொண்டு போய் கொடுக்குற ஏற்பாடு பண்ணுறோம் வணக்கம் நான் இந்த தமிழ்நாடு பட்டம் மற்றும் பற்றையும் பயிற்சி பெற்ற அசோ அசோசியேஷனுடைய லீகல் அட்வைசராக செயல்பட்டு வருகிறேன் இந்த மாநாடு எட்டாவது ஆண்டு துவக்க விழா மற்றும் மாநில மாநாடாக நடைபெறுகிறது தற்பொழுது வந்து இந்த மாநாட்டிற்கு பல அமைச்சர்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் வர வேண்டிய ஒரு சூழல் இருந்து தற்பொழுது சட்டமன்றம் வந்து நடைமுறையில் இருப்பதால் அமைச்சர்கள் வந்து இருக்கக்கூடிய அந்த விடுமுறை நாட்களில் அவங்க சொந்த தொகுதிக்கு செல்ல வேண்டிய சூழல் இருப்பதால் வரவில்லை ஆனால் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்கள் தற்பொழுது இந்த அரசு வந்து இப்போ தற்பொழுது இருக்கக்கூடிய அரசு பதவியேற்றவுடன் இந்த சங்கத்தை சார்ந்த சுமார் வந்து நூற்றி முப்பது யோகா இன்ஸ்ட்ரக்டர்கள் மற்றும் பிற சங்கத்தை சார்ந்த ஒரு நூறு யோகா இன்ஸ்ட்ரக்டர்கள் மொத்தம் வந்து இரநூத்தி முப்பது யோகா இன்ஸ்ட்ரக்டர்கள் வந்து பத அரசு வந்து ப பணி நியமனம் செய்துள்ளது அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தமிழகத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் இரநூத்தி முப்பது நபர்கள் வந்து தற்பொழுது பணியம் செய்யப்பட்டிருக்காங்க தற்பொழுது வந்து இந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய சவால் என்னவென்றால் இந்த பணியிடம் செய்யப்பட்டது வந்து மத்திய அரசினுடைய ஆயுஷ்மேன் பாரத் என்ற திட்டத்தின் அடிப்படையில் மத்திய அரசு நிதி மாநில அரசு நிதி இவற்றின் மூலமாக இவர்களுக்கு வந்து தொகுப்பு ஊதியமாக மாதம் வந்து ஆண் யோகா இன்ஸ்ட்ரக்டருக்கு எட்டாயிரமும் பெண் யோகா இன்ஸ்ட்ரக்டருக்கு ஐயாயிரமும் வழங்கப்பட்டு வந்தது தற்பொழுது வந்து சில அதிகாரிகள் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த கமிஷனர் இவங்களுக்கு வந்து ஒரு தவறான தகவல்களை தெரிவித்ததின் அடிப்படையில் இவர்களை மாற்றிவிட்டு யோகா பிஎன்ஒய்எஸ் என்ற யோகா அன்று நேச்சுரபதி டாக்டர்களை மேற்படி யோகா இன்ஸ்ட்ரக்டர் எட்டாயிரம் ரூபா பணியிடத்திற்கு ஒரு டாக்டர்களை பணி நியமனம் செய்வது என வந்து அரசு முடிவெடுத்து அதற்கான சில நடவடிக்கைகள் துவங்கப்பட்டு சில ஆணைகள் வெளியிடப்பட்டது அந்த ஆணைகளை மறுபரிசீலனை செய்யவும் மற்றும் அரசுனுடைய ஜிஓக்கள் வந்து எங்களுக்கு சாதகமாக இருக்கிறது நீங்கள் அந்த ஜிஓக்களை மீறி வந்து நீங்கள் வந்து பணி நியமனம் செய்வது தவறு என்று நாங்கள் வந்து பல்வேறு கோரிக்கைகளை விட்டோம் மனு அனுப்பினோம் மத்திய அரசுக்கு தகவல் தெரிவித்தோம் எந்த விதமான செவி சாய்க்காத சூழ்நிலையில் நாங்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து ரிட் மனு தாக்கல் செய்து மேற்படி எங்களை பதவி நீக்கம் செய்யப்பட்டு பிஎன் ஒய்எஸ் டாக்டர்களை பணி பணி பணியில் அமர்த்துவது அவர்களே டாக்டர் எட்டாயிரம் சம்பளத்துக்கு பணி அமர்த்துவதுங்கிறது வந்து இயலாத சூழ்நிலை உயர்நீதிமன்றம் பல்வேறு தீர்ப்புகளை சுட்டிக்காட்டியுள்ளது அதனால் அவங்களுடைய உத்தரவுக்கு தடை தரப்பட்டு எங்களை வந்து போன நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலிருந்து இருந்து வெளியே வெளியேற்றுவதாக இருந்த ஒரு சூழலை தடை தடை செய்து தற்பொழுது எங்களுடைய சங்கத்தை சார்ந்த உறுப்பினர்கள் எல்லாமே பணியாற்றி கொண்டு வருகிறார்கள் இப்பொழுது என்ன ஒரு சூழல் என்றால் நாங்கள் உயர்நீதி உயர்நீதிமன்றம் செய்து தடை உத்தரவு பெற்றதால் அரசு அதிகாரிகள் உள்நோக்கத்துடன் கடந்த நான்கு மாதங்களாக மேற்படி இவர்களே வாங்கக்கூடியது வந்து எட்டாயிரம் ஐயாயிரம் என்ற மிக சொற்பமான தொகை இதை வைத்து இவங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றிக் கொள்ள முடியாத ஒரு சூழல் இருக்கும் நே நேரத்தில் அந்த அந்த சம்பளத்தை கூட வந்து கடந்த நாலஞ்சு மாதங்களாக தரவில்லை மத்திய அரசினுடைய ஆயுஷ்மான் பாரத்தில் நடத்திய கூட்டத்தில் இதுக்கு போதுமான நிதி வந்து மத்திய அரசால் சாங்ஷன் பெய்யப்பட்ட சூழ்நிலையிலும் மாநில அரசும் அவ அதை பங்குகளை சாங்ஷன் செய்யப்பட்ட சூழ்நிலையிலும் இங்கே இருக்க அதிகாரிகள் கடந்த நான்கு மாதங்களாக இவர்களுக்கு சம்பளம் வழங்காமல் இவர்களுக்கு பெரிய துரோகத்தை இழைத்து வருகிறார்கள் அரசு விதிகளை மீறுகிறார்கள் உயர்நீதிமன்ற தீர்ப்புகளை ம மதிக்கவில்லை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை கொடுத்த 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 பின்பு உள்நோக்கத்துடன் செயல்படுகிறார்கள் நாங்கள் இந்த மீடியா வாயிலாக கேட்டுக்கொள்வது இவர்கள் வாங்கக்கூடிய சொற்ப தொகையுடையான அந்த ஊதியத்தை கூட வந்து நீங்கள் கொடுக்க மறுப்பதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய சட்ட மீறல் ஆனால் நீங்கள் உடனடியாக உயர்நீதிமன்ற தீர்ப்பு பிரகாரம் இவங்களுக்கு வந்து சம்பளத்தை கொடுப்பதற்கு ஆவணை செய்ய வேண்டும் இல்லை என்றால் நீங்கள் நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கவில்லை என்று நீதிம நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர வேண்டிய ஒரு சூழல் வந்து சங்கத்துக்கு ஏற்படுகிறது இல்லை இந்த சூழ்நிலையில் வந்து சங்கம் வந்து தற்பொழுது வந்து அரசு ஆடம்பர சுகாதார நிலையம் மற்றும் அல்லாமல் அரசின் உடைய மற்ற நிறுவனங்களான காவல் நிலையம் கல்லூரி நிலையம் பள்ளி பள்ளி பள்ளிக்கூடங்கள் போன்றவற்றில் இந்த யோகா ஆசிரியர்களை நியமனத்தை அதிகரித்து அவர்களுடைய வாழ் வாழ்வாதாரத்தை காக்கும்படி சங்கத்தின் சட்ட ஆலோசனை என்ற முறையில் நான் அரசுக்கு வேண்டுகோளை